ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். துலாம் ராசி அன்பர்களின் குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
திருக்கணிதப்படி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி பதினேழு நாழிகை முப்பத்தைந்து வினாழிகைக்கு மேல் குரு பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கம் படி ஐப்பசி மாதம் பதினொன்னாம் தேதி ஐம்பத்தி நான்கு நாழிகை பதினான்கு வினாழிகைக்கு மேல் குரு பகவான் தனுசு ராசியில் பெயர்ச்சியாகிறார். துலாம் ராசி நேயர்களே, இதுவரை தனஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவானால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். வரும் குரு பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசி மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியாக வரும் குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களை பார்ப்பதால் அந்த பாவங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடைபெறும். இளைய சகோதரர்களிடம் ஒற்றுமை குறையும். ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். குரு மூன்றில் இருப்பதால் எந்த ஒரு செயலையும் ஒரு தடவை முயற்சித்தால் பலன் கிடைக்காது. அதனால் தொடர்ந்து முயற்சிகள் செய்ய வேண்டும். கூட்டாளிகளால் ஒரு சில நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். வாழ்க்கை துணையிடம் பாச பிணைப்புகள் அதிகமாகும். தனவரவுகள் பற்றாக்குறை நீங்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து சிறப்படைவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் தேடி வரும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பதாலும் குரு பார்வைப்படுவதாலும் தந்தையால் வீண் விரயங்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். தேர்வில் வெற்றி பெறுவார்கள். தூர தேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலை மாற்றம் ஏற்படுவதால் முன்னேற்றம் இருக்கும். உங்களின் நேர்மைக்கு மதிப்பு குறைவாக கிடைக்கும். உயர் பதவிகள் தேடி வரும். தர்ம சிந்தனை அதிகமாகும். வியாபாரம் சுயதொழில் செய்பவர்களுக்கு மனநிறைவான கணிசமான லாபம் பெருகும்.
அசையா சொத்துக்கள் மீது கடன் பெறுவதற்கு சந்தர்ப்பங்கள் அமையும். லாபஸ்தானத்தில் குரு பார்வை பதிவதால் உங்களது அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். மூத்த சகோதர சகோதரிகள் வாழ்வில் இருந்து வந்த கஷ்டங்கள் மறைந்து புத்துணர்வு பெறுவார்கள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற வேலைகள் சுமூகமாக முடியும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வரன்கள் தேடி வரும். இளைஞர்களுக்கு பொன்னான எதிர்காலம் காத்திருக்கிறது. மூன்றில் குருவுடன் கேதுவும் இருப்பதால் தேவைக்கு அதிகமாக ஆசைப்பட்டு கடன் பெறுவீர்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். தெய்வ நம்பிக்கை கூடும். ஆன்மீக தேடல் அதிகமாகும். மனைவி வழி உறவுகளிடமிருந்து, குறிப்பாக மாமனார் மூலம் பல உதவிகள் கிடைக்கும். பல முயற்சிகள் செய்தும் நினைத்த காரியம் முடியவில்லையே என்று மனக்குழப்பங்கள் வேண்டாம். தை மாதத்திற்கு பிறகு முன்னேற்றங்கள் இருக்கும். வம்பு வழக்குகள் தேடி வரும். குடும்பத்தில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். வீட்டில் பழுதடைந்த பகுதிகளை சீரமைக்கும் பணிகள் செய்ய சிந்தனைகள் தோன்றும். பிள்ளைகளிடம் கருத்து வேற்றுமை ஏற்படும். அரசியல் சார்ந்தவர்கள் போராட்டங்களை சந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். பரிகாரம் தொண்டு நிறுவனங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் உதவிகள் செய்யலாம். இவையெல்லாமே பொதுவான பலன்கள் தான். அவரவர் பிறந்த ஜனனகால ஜாதகப்படி நடக்கின்ற தசாபுத்திகளை பொறுத்தும் கோச்சாரத்தில் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். துலாம் ராசி அன்பர்களின் குரு பெயர்ச்சி பலன்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.